First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்திய அரசியல் பற்றி ஒரு மிக முக்கியமான விஷயம் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து என்ன நடக்கப் போகுது அப்படின்றதை நாம் ஏமாற்றம் இல்லாமல் புரிந்து கொள்ளலாம். நாம் வந்து ஒரு கட்சியை நம்பி இவர்கள் வந்து விடுவார்கள், இவர்கள் இதை செய்து விடுவார்கள், இவர்கள் வந்து இந்த மோடி அரசாங்கத்தை மாற்றுவதற்கும் பாஜகவை மாற்றுவதற்கும் பேருதவியாக இருப்பார்கள் என்றெல்லாம் நம்ம ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கோம் பலரை. ஆனால் அதனோட உள்குத்து என்ன, உள்ளே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற டீட்டெயிலை நம்ம பார்த்துருவோம் இப்போது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு ரெண்டு பிளான். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பிளான்னு, மோடிஜி அமித்ஷாஜிக்கு ஒரு பிளான். இந்த ரெண்டு பிளான், ரெண்டு விதமான பிளான்கள் இருக்குது. அந்த ரெண்டு விதமான பிளான்களில் ஒரு பிளான் நம்பர் ஒன் என்னென்னா, நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்பே இதை ஓப்பன் பண்ணோம். எப்படின்னா, ஆர்எஸ்எஸ் வந்து மோடி மேலே அதிருப்தியாக இருக்குது. ஏனென்றால் ஆர்எஸ்எஸ் தங்களுடைய திட்டத்தின் கீழ் மோடி வந்து முதலமைச்சராக இருந்த மோடியை ப பிரதமராக்கி அவரை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்து விடலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். அது முதல்ல முதல் ஐந்து வருடத்தில் அப்படியே மோடியை வந்து அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருந்தார். அதற்கப்புறம் என்னென்னா, மெல்ல மெல்ல இரண்டாவது ஐந்து வருடங்களில் என்ன அப்படின்னா, வெளிநாட்டு செல்வாக்குகளை பெருக்கி கொண்டு ஆர்எஸ்எஸ்ஸை அழித்து, அதாவது எப்படின்னா சர்வதேச அளவில் யூதர்களுக்கு அடுத்தபடியாக குஜராத்திகள் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இந்த உலகில் ஒரு முடிவெடுக்கக்கூடிய சக்திகளாக வளர்த்தெடுக்கணுன்றது தான் இந்த ஐந்து வருட பிளானாக அவர்கள் செய்ததாக தெரிகிறது. அதை தொடர்ந்து அதானி அம்பானி எல்லாம் வளர்த்து விட்டது, உலக பணக்காரர்களாகி ஆக்கிவிட்டது, பல்வேறு நாடுகளில் போய் கான்ட்ராக்ட் எடுத்தது. இது வந்து மோடிஜியோட பிளான். இதை பார்த்து தெரித்து விட்ட ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, மோடி இருக்கக்கூடாதுன்னு. அப்போ அந்த வார் உள்ளுக்குள்ளே போயிட்டுருக்கு. மோடி இல்லைன்னா பிஜேபியே இல்லை அப்படின்ற ஒரு இதை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் மோ நம்ம மோடிஜி வந்து கடந்த ஐந்து வருடங்களாக எல்லாவற்றிலும் நான் எல்லாவற்றிலும் நான் அதாவது தூணிலும் இருப்பான் துணிலும் துரும்பிலும் இருப்பான்ற மாதிரி இறைவனை சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து எல்லாவற்றிலும் நாம் தான் இருக்க வேண்டும், நம்ம இல்லைன்னா இந்த கட்சி அழிஞ்சிடணும்னு சொல்லி தன்னை புகழ்படுத்திக் கொள்வதற்காக, தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இந்தியா மட்டும் இல்லை சர்வதேச அளவில் இறங்கி அடித்த மோடி இப்போ என்ன பண்ணுறாருன்னா, ராமர் கோயிலில் வந்து அவர்கள் ஆர்எஸ்எஸ்கே ஆப்பு வச்சிட்டார். இது இது வந்து நம்ம டீட்டெயிலாக அடுத்து பார்ப்போம். ஸோ இப்போ என்னன்னா, இந்த நிலையில் வந்து எதிர்க்கட்சிகளை அழிப்பது பாஜகவுடைய ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் எப்படின்னா, மத்திய அரசுடைய செல்வாக்கை வைத்துக்கொண்டு ஜனநாயக ரீதியில் இப்போ இந்த சில நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர்களை சுட்டு கொன்றுவாங்க, விஷம் வச்சுருவாங்க. அது ஒருத்தர் ரெண்டு பேராக இருக்கும். ஆனால் இந்தியாவில் அப்படி ப பண்ண முடியாது. நீங்கள் பல்வேறு மாநிலம், கிட்டத்தட்ட பாதிக்கு மேற்பட்ட மாநிலங்கள், பதினெட்டு மாநிலங்களில் பாஜக ஆளுதுன்னா மீதி உள்ள மாநிலங்கள் எதிர்க்கட்சிகள் ஆண்டுகிட்டு. அப்போ எத்தனை எவ்வளோ பேரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படின்றனால என்னென்னா, ஊழல் வழக்குகளின் பேரில் அது ஊழல் செய்கிறாங்களோ இல்லையோ அது வேறு அடுத்த விஷயம். அவர்களையும் அவர்கள் சார்ந்தவர்களையும் அந்த கட்சி, இவர்களை பாஜகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எதெல்லாம் இந்தியாவில் இருக்கோ, அரசியல் தலைவர்கள் இருக்காங்களோ அவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுறது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாநிலத்தையுமே அடக்கம் செய்து விட்டார்களே சொல்லலாம், except Tamil Nadu, Kerala and Karnataka. நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கானாவில் டிஆர்எஸ் என்கிற தெலுங்கானா ராஷ்டிர சமிதி பின்னால் பிஆர்எஸ் மாறுச்சு. அவர்கள் வந்து முதல்ல வந்து பிஜேபிக்கு கடும் எதிர்ப்பாக திகழ்ந்தார்கள். உடனே என்ன பண்ணால் அவங்க மக கவிதா மேலே இடி வழக்கு போட்டு ஆஃப் பண்ணாங்க. இப்போ அவர் தோத்துட்டார். தோத்ததுனால அந்த அந்த வழக்கை அப்படியே விட்டுருவாங்க. அதே மாதிரி இவர்கள் கூட இருந்து ட்ராவல் பண்ணி மிகப்பெரிய சக்தியாக மகாராஷ்டிராவில் விளங்கிய சிவசேனா, சிவசேனாவை வச்சு தான் பிஜேபியை வளர்ந்தது. சரிங்களா? ஒரு கட்டத்தில் என்னென்னா சிவசேனாவை, அதுவும் கொள்கை ரெண்டுமே ஒன்று தான். அது மாநில கட்சி, இது மத்திய கட்சி. எனவே சிவசேனாவை நாம் அடக்கி அழித்து விட வேண்டும் என்பதற்காக பாஜக என்ன படிச்சுன்னா சிவசேனாவையே உடைச்சிருச்சு. உடைச்சி அங்கே உள்ளவர்கள் மீ அவர்கள் மீது ஊழல் வழக்குகளை போட்டு கிட்டத்தட்ட ஒன்பது பேர் மேலே இடி ரைடு, இடி வழக்குகளை போட்டு போட்ட உடனே அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, டப்புன்னு கட்சி தாவிட்டாங்க. பிஜேபிக்கு தாவினோடனே அந்த ஒம்பது பேருக்குமே மினிஸ்டர் கொடுத்துட்டான். சரி, இதை நாம் கடந்த ஏற்கனவே பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மம்தா பானர்ஜி வந்து மிக கடுமையான போராளி என்று பெயர் எடுத்து பெயர் எடுத்தவர். ஸோ அவர் வந்து என்னென்ன எதுக்கு எடுத்தாலும் கவர்னரை முற்றுகையிடுவார், கவர்னர் வீட்டை முற்றுகையிடுவார், கவர்னரை சுற்றி உட்கார்ந்து முற்றுகையிடுவார். திடீர்னு சாலை அவர் ஆட்சி காலத்திலே அவர் சாலை மறி அவரே சாலை மறியலில் ஈடுபடுவார். இப்படிப்பட்ட மிகப்பெரிய போராளியாக அறியப்பட்ட மம்தா பானர்ஜி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் வந்து வயதாகிவிட்டது, அவருடைய மகனுக்கு செக் வச்சுட்டாங்க. அவருடைய வளர்ப்பு மகன் இருக்கார். அதுபோக கட்சியில் சிலரை வந்து இது பண்ணியிருக்காங்க. அவர்கள் கட்சி நடத்துவதற்கு யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் கட்சியை தொடர்ந்து நடத்துவதற்கும் தேர்தல் செலவுகளுக்காகவும் அவர்கள் வந்து பணம் பெறுவது வந்து எல்லா கட்சியும் வாடிக்கை. ஆனால் வந்து அந்த வகையில் என்னென்னா அவர்களை மிரட்டி வழக்கு மேல் வழக்கு போட்டு மம்தா பானர்ஜியை தூக்கி உள்ளே வைக்கணும்னு ரேஞ்சுக்கு போனோடனே மம்தா பானர்ஜி டோட்டலாக சரண்டர் ஆகிட்டாப்புல. சரண்டர் ஆகிட்டு என்னென்னா இந்த கட்சிக்காகவும் இந்த நாட்டிற்காகவும் ஒரு மாநிலத்துக்காகவும் குரல் கொடுத்திருந்த மஹுவா மொய்த்ரா போன்றவர்களை மிக கடுமையாக வந்து நடவடிக்கை எடுத்து அவர் எம்பி பதவியை பிடுங்கியது பாஜக. ஏன்னா அவர் தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு குடைச்சலை கொடுத்துட்டு இருந்தார் பாஜகவுக்கு, குறிப்பாக மோடிக்கும் அதானிக்கும். ஸோ ஒன்று என்ன, அவரை தூக்குனப்போ கூட இந்த அம்மையார் வந்து பெரிய அளவில் போராட்டம் நடத்துவார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஏன்னா போன ஆட்சிக்கு முந்தின ஆட்சி வந்து பாஜக வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணான்னா, மோடியை அழித்து அழிப்பது தான் என்னோட முதல் வேலை, மோடியை வந்து அரசியலை விட்டே வெளியே தூக்கி எறிகிறது தான் என்னுடைய முதல் வேலை, அது அது அந்த வெற்றி தான் என்னுடைய வெற்றின்னு சொன்ன மம்தா பானர்ஜி இன்றைக்கி வாயை பொத்திக்கிட்டு சத்தத்தையே காணோம். அவர்கள் கட்சி அவர்களுக்காக போராடி அவர்களுக்காக நாடாளுமன்றத்தில் போராடிய மஹுவா மொய்த்ரா போன்றவர்களை அழித்து அவர்களை வந்து பதவி விட்டு பிடுங்கி அவர் கூட போராடிட்டு இருக்கார். நான் பார்த்துக்கிறேன், நீ எம்பி பதவியை தூக்குனா என்ன, மீடியா இருக்குது, மீடியா இல்லைன்னா சோசியல் மீடியா இருக்குது, உன்னை கடைசி வரைக்கும் விட மாட்டேன்னு அதானிக்கு சவால் விட்டுருக்காங்க சமீபத்தில். ஆனால் மம்தா பானர்ஜி வாய் திறக்கவே இல்லை. சரியா, எந்தவித கருத்தையும் தெரிவிக்கலை, பெருசாக தெரிவிக்கலை, எந்தவித போராட்டம் நடத்தலை, அப்படியே அடங்கி போய் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா காங்கிரஸுக்கு எதிராக அப்படி, அதாவது எப்படின்னா பால் அந்த பக்கம் திருப்பி விடுறது. இப்போ இப்போ கொல்கட்டாவில் என்னென்னா இந்தியா கூட்டணியில் இருந்த மம்தா பானர்ஜி என்ன பண்ணுறாங்கன்னா காங்கிரஸுக்கு எதிராக போராட்டமாக இங்கே இதில் வெஸ்ட் பெங்காலில். அப்போ என்ன அர்த்தம், மறைமுகமாக காங்கிரஸை வந்து எதிர்த்து போராடினோம்னா அப்போ வந்து பாஜகவும் இவர்கள் மட்டும்தான் இருக்கும். யார் மம்தா பானர்ஜி மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை மம்தா பானர்ஜி எடுத்ததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த அம்மா போயிடுச்சா. அதுக்கு அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பாஜகவை எதிர்ப்பதில் தீவிரம் காட்டுறது மூணு பேர் தான். ஒன்று வந்து ராகுல், ரெண்டாவது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால், மூணாவது வந்து நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு ஃபுல்லாகவே எங்கெங்கே ஹிந்தி பெல்ட் இருக்கோ குஜராத் உட்பட எல்லா இடத்துலையும் அவர் வளர்ந்து வருகிறார் ஒரு ஆகிய அகில இந்திய கட்சியாக. எனவே அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போட்டோம்னா இந்த எம்பி எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கே அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லைன்னா ஏற்கனவே இருக்க டெல்லியும் போயிடும், பஞ்சாபும் போயிடும். ஏன்னா அவர்கள் கட்சியில் வேறு யாரும் ஸ்டார் கேம்பெயினர் இல்லை அப்படின்ற வகையில் அவரை பிடித்து போடுவதற்காக முயற்சி செய்திருக்கிறார். நேற்று நம்ம போட்டோம். அந்த முயற்சி தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. தேர்தலுக்கு முன்பு அவர் கைது செய்யப்படலாம் என்று நாம் இது போட்டிருந்தோம் இல்லையா. அதுக்கப்புறம் அவர் கொடுத்த பேட்டியில் அவர் அதை சொல்லியிருக்கிறார். அது உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி காலைல பேப்பரில் பார்த்துருப்பீங்க, இல்லை டிவியில் பார்த்துருப்பீங்க. என்னை கைது செய்து உள்ளே தள்ளி எம்பி எலெக்ஷனில் என்னை பிரச்சாரம் பண்ண விடாமல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அவர் அந்த வகையில் முடக்கிறாங்க. நிதிஷ்குமாரை பொறுத்தளவுக்கு நிதிஷ்குமாருக்கு இந்திய அரசியலை பற்றியோ இது பாஜக ஒழிக்க வேண்டும் என்ற கொள்கை ரீதியிலான எந்த எதிர்ப்பும் இல்லை. அது லோக்கல் கட்சி மாதிரி. ஏன்னா இப்போ வந்து தேமுதிக இருந்தது பாருங்க முன்னாடி, திமுகலையும் இது அதிமுகவோடையும் கூட்டணி வைக்கும், இந்த பக்கம் கூட்டணி வைக்கும், அந்த பக்கம் கூட்டணி வைக்கும், பிஜேபியோட கூட்டணி வைக்கும் இல்லையா. அந்த மாதிரி ஒரு கட்சி தான் நிதிஷ்குமாரோட கட்சி பீகாரில். எனவே நிதிஷ்குமார் வந்து நம்ம பிரதமரானால் நம்ம பார்க்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா திருப்பி பிஜேபியோட போய் சேர்ந்துடுவார். அவருக்கு பிஜேபியோட எந்த கருத்து மோதலோ கொள்கை ரீதியான முரண்பாடோ கிடையாது. அதனால் நிதிஷ்குமார் வந்து நம்ப தகுந்த ஆளே கிடையாது. அதே மாதிரி சரத்பவாரை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சரத்பவார் வந்து கடைசி காலத்தில் பித்து பிடித்த மனிதனாக மாறிவிட்டார். அவருடைய மருமகனே கட்சியை டோட்டலாக உடச்சி கொண்டு போய் அவர் தான் இடி கேஸில் அவரெல்லாம் வழக்கு போட்டிருந்தாங்க. அவர் அப்படி போய் பிஜேபி பக்கம் ஜா கூட்டணி வச்சு அவர் துணை முதலமைச்சர் ஆகிட்டார். ஸோ அப்போ சரத்பவாரும் ஒன்றும் இல்லாத பல்லை பிடுங்கிய பாம்பு மாதிரி ஆனதுனால சரத் சரத்பவாரும் பார்த்தீங்க அப்படின்னா அதானிக்கு பயங்கர க்ளோஸ். அதானி திடீர்னு சரத்பவார் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மாற்றங்களை கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா டோட்டல் சைலண்டாக சரத்பவார்லாம் வச்சு உப்பு உப்பு ஊறுகாய் போட கூட லாயக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான நிலை தான் இந்தியா கூட்டணியில் இருக்குது. எனவே ராகுல் அடுத்த யாத்திரையை துவங்குகிறார். இவர்களுடைய நோக்கம் எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாங்கள் பதவிக்கு வர வேண்டும் என்பது சிலரின் நோக்கமாக இருக்கிறது. சிலரின் நோக்கம் என்னன்னா இந்த ஊழல் வழக்குலேருந்து நம்மளை பிடிச்சி கடைசி காலத்தில் உள்ளே போட்டாங்கன்னா இவ்வளோ நாள் சு சுக சுக வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், இனி போய் ஜெயிலில் இருக்க முடியாதுன்றதுக்காக பாஜகவுக்கு ஜால்ரா தட்டிய பாஜகவோட போய் சரண்டராக அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்னோம் பாருங்கள், உள்ளுக்குள்ள மோதல், மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அது மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான மோதல் இருக்கு இல்லையா, அது உச்சம் பெற்றிருக்கிறது. இந்த ராமர் கோயில் விவகாரம் இருக்கு இல்லையா, ராமர் கோயிலில் ராமர் குழந்தை ராமரை மோடிஜி கொண்டு போய் உள்ளே வைப்பாருன்றதுக்கு கடும் எதிர்ப்பு சங்கர மடங்கள்லேருந்து வந்திருக்கு. பூரி சங்கராச்சாரியார் கடுமையாக எதிர்த்திருக்கிறார். ஆர்எஸ்எஸ் உள்ளுக்குள்ளே குதித்து போயிருக்கிறது. இதெல்லாம் ஆகம விதிக்கு எதிரானது, பப்ளிசிட்டி பைத்தியமாக இவர் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற ரேஞ்சில் அவர்கள் போயிருக்காங்க, உள்ளே கொதிச்சு போயிருக்காங்க. எனவே அவர்களுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது அப்படின்றா, அடுத்த முறை பேசாமல் விட்டுறது, அடுத்த முறை வந்து பிஜேபி ஜெயிச்சா அப்படியே வந்து மோடியை தூக்கிட்டு வேறு ஆளை போட்டுடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. இந்தியா கூட்டணியும் பார்த்தீங்கன்னா வீக் ஆகிட்டே வருது நாளுக்கு நாள். இப்போ திருப்பி வந்து ராகுல் அந்த யாத்திரையை ஆரம்பித்து ராகுலோ பிரியங்காவோ பிரதமர் வேட்பாளராக அறிவித்தால் அறிவித்தால் இந்தியா கூட்டணி பெரிய வலு பெறும். வருபவர்களை வைத்துக்கொண்டு மீதி இருக்கவங்களை கழட்டி விட்டுட்டு தீவிரமாக காங்கிரஸ் போராடினால் மட்டுமே மக்களுக்கும் விடிவு காலம், காங்கிரஸுக்கும் விடிவு காலம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.